ஆன்மீக குருமார்களோட ரோலர் கோஸ்டர் மாதிரி வாழ்க்கையில உங்களுக்கு ஆர்வம் இருந்தா நித்யானந்தாவோட கதையை கேட்கணும். ரெடி ஆயிடுங்க. பரமஹம்ச நித்யானந்தா நிறைய பேருக்கு தெரிஞ்ச பேரு. ஆனா அவரை பத்தி நல்லதும் சொல்றாங்க, கெட்டதும் சொல்றாங்க. ஜனவரி 1, 1978ல திருவண்ணாமலையில பிறந்த இவர் தனக்கு சும்மா பேர் வயசுலயே ஆன்மீக அனுபவம் கிடைச்சதா சொல்றாரு. 33 வயசு ஆன்மீக தேடல்ல இந்தியா முழுக்க சுத்திட்டு இமயமலை வரைக்கும் போயிருக்காரு. 2000 வருஷத்துல தான் ஞானம் அடைஞ்சதா அறிவிச்சாரு. 50க்கும் மேற்பட்ட நாடுல கிளைகள் இருக்கிற நித்யானந்தா தியான பீட்ட தொடங்கினாரு. உலகம் முழுக்க 1 கோடி பக்தர்கள் இருக்காங்கன்னு சொன்னாரு. என்ன ஒரு பயணம் பாருங்க. ஆனா எல்லாம் சுமூகமா போகல. 2010ல நடிகை ரஞ்சிதா சூட் ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. அது நித்யானந்தா இருக்காருன்னு சொல்லி அவரை கைது பண்ணாங்க. 2012ல ஒரு நிருபர் தாக்கினாருன்னு மறுபடியும் கைது பண்ணாங்க. மதுரை ஆதீன மடத்துல தலைவரா நியமிக்கப்பட்டதும் அப்புறம் நீக்கப்பட்டதும் வேற சர்ச்சை. இதெல்லாம் சேர்ந்தா சீரியல் கதையை விட டிராமாட்டிக் ஆன கதை இது. இன்னைக்கு அவர் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியல. ஈக்வடார் பக்கத்துல ஒரு தீவுல இருக்காருன்னு சொல்லாங்க. நல்லவருன்னு சொன்னாலும் சரி, கெட்டவருன்னு சொன்னாலும் சரி, நித்யானந்தாவோட கதை நிச்சயமா சுவாரஸ்யமானது. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஞானியா இல்ல சர்ச்சைக்குரிய நபரா? உங்க கருத்த கமெண்ட்ல சொல்லுங்க.